Hi friends, welcome back to my YouTube channel. நம்ம சேனலில் பார்த்தோம் அப்படின்னா ஆன்லைன் மணி ஏர்னிங் ரிலேட்டடாக பார்த்துட்ருக்கோம். இப்போ வந்து எஸ்பிஓவில் micro task எப்படி நம்ம பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களோட போர்ட்டல் பேஜ் லாகின் பண்ணுங்கள். பேஜ் லாகின் பண்ணோடனே உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி ஷோ ஆகும். இதில் வந்து அவளோட
Welcome to S B O.
நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. எல்லாத்தையுமே படித்து தெரிஞ்சுக்கோங்க. இதில் இருக்க யூடியூப் வீடியோவும் மஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் நிறையா கொடுத்துருக்காங்க, அதையும் பாருங்கள். அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா கீழே உங்களுக்கு டேஷ்போர்டு, பர்ச்சேஸ் மார்க்கெட்டிங் இந்த மாதிரி எல்லாமே ஷோ ஆகும். நம்ம வந்து இப்போ வந்து டுடே டாஸ்க் பண்ண போகிறோம். அதனால் ட்ரைனிங் டாஸ்க்கை டச் பண்ணுங்கள். இதெல்லாம் எடுத்தோடனே நம்ம வந்து டுடே டாஸ்க்கை டச் பண்ணக்கூடாது. அதுக்கு பதிலாக டுடே டாஸ்க் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை டச் பண்ணுங்கள். இப்போ அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் இந்த பேஜில் தான் ஷோ ஆகும். ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்துருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஸ்டெப்ஸ் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு இதில் இருக்க இமேஜ் வந்து டவுன்லோட் பண்ணணும். இதிலே டவுன்லோட் டாஸ்க் இமேஜ்ன்னு இருக்குது. நமக்கு வந்து டவுன்லோட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா செகண்ட் ஸ்டெப் கொடுத்துருக்காங்க. After downloading the task image login your social media account and create a post using that image. நீங்கள் வந்து ஃபேஸ்புக்கோ இல்லை ஷேர் சாட்டோ இன்ஸ்டாகிராமோ என்ன மெத்தடோ அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி உங்களுக்கான டுடே டாஸ்க்கை நீங்கள் வந்து அந்த இடத்துல ஷேர் பண்ணலாம். ஷேர் பண்ணும்போது நீங்கள் இதுக்கான கீவேர்ட்ஸ் யூஸ் பண்ணணும். அது போக இப்போ வந்து எக்ஸ்ட்ரா இன்னொரு வேர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. Must add this line into your post description அப்படின்ட்டு நம்ம கீவேர்ட்ஸ் மட்டும் கொடுக்காத இப்போ கம்பெனியில் கொடுத்த இந்த டிஸ்கிரிப்ஷனுமே நம்ம ஃபோட்டோ கீழே வந்து மென்ஷன் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து ஃபைவ் ஓன் வேர்ட்ஸ் கம்பல்சரி இருக்கணும். அது வந்து SBO ஜாப் ரிலேட்டட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது போக உங்களோட போஸ்ட் வந்து கம்பல்சரி பப்ளிக்கில் இருக்கணும். ஒரு சிலர் வந்து ப்ரைவேட்டோ இல்லை ஃப்ரெண்ட்ஸோ அந்த மாதிரி கொடுத்துட்றோம். அந்த மாதிரி கொடுத்தா வந்து அமௌண்ட் ஆட் ஆகாது. அதே மாதிரி ஸ்டோரியாவோ ஸ்டேட்டஸோ போட்டாலும் அமௌண்ட் ஆட் ஆகாது. நம்மளோட போஸ்ட் வந்து கம்பல்சரி நூற்றி இருபது நாள் இருக்கணும். அதுக்கப்புறம் டெலிட் பண்ணுறது ஓகே, பட் அதுக்கு முன்னாடி கம்பல்சரி டெலிட் பண்ணவே கூடாது. போஸ்ட்டு கொடுத்தோன்னே அந்த லிங்கை காப்பி பண்ணிக்கணும். அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட்டையும் நீங்கள் வந்து அந்த போஸ்ட் வந்து ஸ்க்ரீன்ஷாட்டும் எடுத்து சேஃபாக வச்சுக்கணும். ஏன்னா அதை நம்ம வந்து சப்மிட் பண்ணோம். சப்மிட் பண்ணால் தான் நமக்கு வந்து அமௌண்ட் ஆட் ஆகும். அந்த ஸ்க்ரீன்ஷாட் லிங்க்கெல்லாம் எடுத்த பிறகு நம்மளோட டுடே டாஸ்க் பேஜ் போகிறோம். ஆட் வாட்ச் கிளிக் பண்ணுறோம். ஆட் முடிஞ்ச பிறகு கீழே வந்துட்டு நம்மளோட காப்பி பண்ண யூஆர்எல் பேஸ்ட் பண்ணுறோம். ஸ்க்ரீன்ஷாட் அப்லோட் பண்ணுறோம். இதை ப்ராப்பராக பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கான அமௌண்ட் ஆட் ஆகிடும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து டாஸ்க்கை லைவாக போஸ்ட் பண்ண போகிறோம்.
ஓகே, இப்போ வந்து நம்மளோட ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணிட்டோம். ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணி இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ் your mind அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணோன்னா கீழே ஃபோட்டோ வீடியோ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. டச் பண்ணுங்கள். டச் பண்ணி இப்போ நீங்கள் டவுன்லோட் பண்ண இமேஜை இந்த இடத்துல செலக்ட் பண்ணுங்கள். அது அந்த இடத்துல வந்த பிறகு நம்மளோட போர்ட்டல் பேஜை ஓப்பன் பண்ணி அதில் கொடுத்த கீவேர்ட்ஸ் டிஸ்கிரிப்ஷன் எல்லாத்தையுமே ஆட் பண்ணணும். ஜஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா லாங் ப்ரெஸ் ஃபஸ்ட்டு பண்ணுங்கள். நமக்கு எதுலேருந்து யூஸ் பண்ணோம்னா more details WhatsApp your name and qualification கொடுத்துருக்காங்க. இந்த மொபைல் நம்பர் வந்து நீங்கள் உங்கள் நம்பரும் கொடுத்துக்கலாம், இல்லை நீங்கள் கம்பெனியில் கொடுத்த நம்பர் யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் நம்பர் கொடுத்தீங்க அப்படின்னா இதுலேருந்து வரக்கூடிய கால்ஸ் மேபி உங்களுக்கு வரும். அப்படிங்கும்போது ரெஃபரலுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் இதே மாதிரி இதில் இருக்க ஹேஷ்டேக்குமே நம்ம வந்து ப்ராப்பராக காப்பி பண்ணி அந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிடுறோம். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா கம்பெனியில் கொடுத்த டீட்டெயில்ஸ் வந்து பண்ணிட்டோம். அது போக ஃபைவ் ஓன் வேர்ட்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணணும். This is best earning platform அப்படின்னு நான் கொடுக்குறேன். உங்களுக்கு எது தோணுதோ அதை நீங்கள் கொடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கம்பெனி சொன்ன மாதிரி நம்ம கீவேர்ட்ஸும் மென்ஷன் பண்ணிட்டோம். கம்பெனி கொடுத்த டீட்டெயில்ஸுமே வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு போஸ்ட் பண்ணுறோம். போஸ்ட் அப்படின்றத கிளிக் பண்ணிட்டோம். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போஸ்டிங் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் ஷோ ஆகிட்டு இருக்குது. இப்போ வந்து க சக்ஸஸ்ஃபுல்லாக போஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ இந்த பேஜை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துடுறோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ரைட் சைட் டாப்பில் பார்த்தீங்கன்னா த்ரீ லைன் இருக்கும். அதை டச் பண்ணி இந்த இடத்துல காப்பி லிங்க் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த லிங்க்கையும் காப்பி பண்ணிடுறோம். நெக்ஸ்ட் நம்ம ட்ரைனிங் டாஸ்க்கை டச் பண்ணி டுடே டாஸ்க் அப்படின்றத செலக்ட் பண்ணிட்டோம். இந்த இடத்துல நமக்கான டாஸ்க் வரும். ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் நான் ஹோல்ட் பண்ணுறேன்.
இந்த டிஜிட்டல் உலகத்துல.
இந்த டைம் டியூரேஷன் முடிஞ்ச பிறகு நான் வீடியோ கன்டினியூ பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தோன்னா டியூரேஷன் நியர்பை வந்துருச்சு. இன்னும் ஒரு டென் செகண்ட்ஸ் தான் இருக்குது.
மேக்ஸிமம் நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும் S B O care பற்றி. அதே மாதிரி நம்மளோட ஜோஹோ சேட் பற்றியுமே தெரிஞ்சிருக்கும். அதுக்கான இன்ஃபர்மேஷன் தான் கீழே கொடுத்துருக்காங்க. We are online offline. அதை நீங்கள் உங்களோட டவுட்ஸ் வந்து அதில் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கோ டு டாஸ்க் கிளிக் பண்ணலாம். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸ் ஷோ ஆகும். இந்த இடத்துல நீங்கள் என்ன சோசியல் மீடியா ஆப் யூஸ் பண்ணீங்களோ, Facebook, YouTube, Instagram, chat chat website இருக்குது. நம்ம வந்து ஃபேஸ்புக்கில் தான் கொடுத்தோம், அதனால் ஃபேஸ்புக் செலக்ட் பண்ணிட்டோம். நம்ம அந்த டாஸ்க்கான லிங்கை காப்பி பண்ணோம். இப்போ லாங் ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா பேஸ்ட்டுன்னு கேட்கும், பேஸ்ட் கொடுத்துடலாம். இந்த இடத்துல நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்த இமேஜை அப்லோட் பண்ணணும். சூஸ் ஃபைல் அப்படின்றத செலக்ட் பண்ணுங்கள். சூஸ் ஃபைல் செலக்ட் பண்ணோன்னு உங்கள் மொபைலில் இருக்க இமேஜஸ் எல்லாமே ஷோ ஆகும். அதை நீங்கள் ப்ராப்பராக கொடுத்துட்டு இந்த இடத்துல சப்மிட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, சப்மிட்டை கிளிக் பண்ணுங்கள். டாஸ்க் சப்மிட் சப்மிட் ஆனோடனே உங்களுக்கு க்ரீன் கலரில் இந்த மாதிரி நெக்ஸ்ட்டு நீங்கள் எப்போ டாஸ்க் பண்ணணுன்ற டேட் ஷோ ஆகும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து micro task சிம்பிளாக வந்து சப்மிட் பண்ணியாச்சு. இதுக்கான அமௌண்ட் ஆட் ஆயிடுச்சா அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கான அமௌண்ட் ஆட் ஆனதை இந்த இடத்துல ட்ரைன் டாஸே டச் பண்ணுங்கள். கீழே பே அவுட் ஹிஸ்ட்ரின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், டச் பண்ணுங்கள். கீழே இப்போ ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அட்மின் போட்டு எல்லாமே வந்து அமௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷோ ஆகும். டேட்டோடு வந்துடும். என்ன டேட்டுக்கு நீங்கள் டாஸ்க் பண்ணியிருக்கீங்க, எதுக்கான அமௌண்ட் ஆட் ஆயிருக்கு அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மெத்தடில் சிம்பிளாக நீங்கள் வந்து உங்களுக்கான மைக்ரோ டாஸ்க்கை சப்மிட் பண்ணலாம். இது வந்து ஃபேஸ்புக் யூசர்ஸ்க்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா டெலிகிராம் பண்ணுங்கள்.